ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி முப்பத்தி எட்டாவது தலைப்பு, ஆயுர்வேதம் ஆயுள் பெறட்டும். இப்போது நம் நிலைமை எப்படி ஹீனமாயிருக்கிறதென்றால், நான் சொல்கிறேனே என்று நீங்கள் இத்தனை பேரும் ஆயுர்வேத வைத்தியம் பார்த்து கொள்வது என்று ஆரம்பித்தால் இத்தனை பேரையும் ட்ரீட் பண்ண வைத்தியர்களே கிடைக்க மாட்டார்கள். மெடிக்கல் டிகிரி என்றாலே இங்கிலீஷ் வைத்திய படிப்புத்தான் என்று வைத்து பாடத்திட்டத்தில் ஆயுர்வேதத்துக்கு இடமே தராமல் நெடுங்காலம் நடந்துவிட்டதுதான் இதற்கு காரணம். சுமார் ஐம்பது வருஷத்துக்கு முன் நிலைமை கொஞ்சம் மாறும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டது. அப்போது சென்னை மாகாணத்தில் ஜஸ்டிஸ் கட்சி ஆட்சி உண்டாயிற்று. அவர்கள் ஒரு பக்கம் காங்கிரசின் சுதந்திர போராட்டத்தை ஆதரிக்காமல் இருந்தார்கள். இன்னொரு பக்கம் எல்லா துறைகளிலும் பிராமின் டாமினேஷன், பிராமணனின் ஆதிக்கம் ஏற்பட்டுவிட்டது, இதை குறைக்க வேண்டும் என்ற கொள்கையுடையவர்களாக இருந்தார்கள். இப்படி இருந்தாலும் அவர்களிலும் புத்திமான்கள், விஷயங்களை சீர்தூக்கி பார்த்து நிதானமாக காரியம் செய்கிறவர்கள் இருந்தார்கள். அவர்களில் பனகால் ராஜா ஒருத்தர். மாம்பலத்தில் இருக்கிற பார்க் அவர் பேரில் ஏற்பட்டதுதான். தியாகராஜ நகர் என்று மாம்பலத்தை சொல்கிறது கூட ஜஸ்டிஸ் பார்ட்டியை சேர்ந்த பிட்டி தியாகராஜ செட்டி என்பவர் பெயரில்தான். பனகால் ராஜா மந்திரியானவுடன் மற்ற விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் வெள்ளைக்காரனிடமிருந்து ஸ்வதேச ஜனங்களான நம்மிடம் கொஞ்சம் அரசாங்க பொறுப்பு வந்திருக்கிறது. எனவே ஸ்வதேசியமாக ஏதாவது பண்ண வேண்டும் என்று நினைத்தார். அவர் சமஸ்கிருதத்தில் நல்ல படிப்புள்ளவராதலால் நம்முடைய பழைய சாஸ்திரங்களை, சாஸ்திரமென்றால் தர்மசாஸ்திரமில்லை, பழைய சயின்ஸுகள், கலைகள் ஆகியவை பற்றிய சாஸ்திரங்களைத்தான் ஆதரிக்க வேண்டுமென்ற அபிப்பிராயமுள்ளவராயிருந்தார். நமது தேச ஔஷதிகள்தான் நமக்கு ஒத்துக்கொள்வதென்றும் இதர முறைகள் விபரீதம் பண்ணுவதென்றும் அவர் அபிப்பிராயப்பட்டு, இப்படி ஆயுர்வேதம் க்ஷீணித்து வருகிறதே என்று அதற்கு உயிர் கொடுப்பதற்காக மெட்ராஸில் ஆயுர்வேத வித்யாசாலை ஆரம்பித்தார். இன்னும் சிறிது காலம் அவர் ஆட்சி இருந்திருந்தால் நம்முடைய கணிதம், பௌதிகம், ஜோதிஷம் முதலான சாஸ்திரங்களுக்கு ஏற்றம் கிடைக்க பண்ணியிருப்பார்.
நான் இப்படி சொல்வதால் எனக்கு பேட்ரியாட்டிக் ஸ்பிரிட், தேச விஸ்வாச உணர்ச்சி இல்லை என்று வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போங்கள். பேட்ரியாட்டிசம் ஸ்வதேசியம் என்றே சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் ஆட்சிக்கு வந்தபின் ஸ்வதேச வித்யைகள், அறிவியல் சாஸ்திரங்களை உயிர்ப்பிக்க என்ன செய்திருக்கிறார்கள்? இங்கிலீஷ்காரர் காலத்தில் இருந்ததை விட இப்போதுதான் ட்ரெஸ், நடைமுறைகள், அவுட்லுக் என்கிறார்களே, அந்த மனோபாவம் ஆகிய எல்லாவற்றிலும் ரொம்பவும் இங்கிலீஷ்காரன் மாதிரியே பண்ணி கொண்டு வருகிறார்கள். ஆயுர்வேதம் ஏதோ ஜஸ்டிஸ் ஆட்சியிலாவது கொஞ்சம் கடாட்சம் பெற்றுவிட்டதால் அதை முன்னுக்கு கொண்டு வருவதாக ஆமை வேகத்தில் என்னவோ செய்து அலோபதியோடு ஆயுர்வேதத்தையும் சேர்த்து ஜிசிஐஎம் என்று பட்டம் கொடுக்கிற வரை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனாலும் மற்ற அநேக சின்ன விஷயங்களை தடபுடல் படுத்துவது போலன்றி அரை மனசாக பண்ணுவதால் இது ஒன்றும் விசேஷமாக பிரச்சாரமாகவில்லை. ஜனங்களுக்கும் நிஜமான ஸ்வதேசப்பற்று இல்லாததில் பனகால் ராஜா ஸ்வல்பமாக ஆரம்பித்தது நாமே ராஜாங்க உரிமை பெற்றவுடனே எவ்விதம் பிரகாசமடைந்திருக்க வேண்டுமோ அப்படி ஆகவில்லை. இருந்தாலும் வெகு சமீப காலமாக அறிவாளிகளிடையே கொஞ்சம் விழிப்பு ஏற்பட்டிருப்பதால் இப்போது நிலைமை சற்று நல்ல திருப்பமடையலாம் என்று தோன்றுகிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.